ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து டே விளாக் தான் பார்க்க போகிறோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. இது வந்து ஆனைமலை புலிகள் காப்பகம் அந்த ஏரியாவோட செக் போஸ்ட். இங்கே வந்து நம்ம என்ட்ரி ஃபீஸ் கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து என்ட்ரி ஆகிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சரியான காடு. இங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, யானை, புலி, அப்புறம் மான், காட்டு மாடு, இந்த மாதிரி நிறையவே இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் தண்ணிக்குள்ளெல்லாம் முதலைங்கள்லாம் இருக்கும், குரங்குகள்லாம் இருக்கும், அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம பார்த்தது வந்து குரங்குகளை மட்டும்தான். தன் இனம் தன் இனத்தை சேரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆட்களை மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது, எங்களால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஆனால் நான் ஃபஸ்ட்லாம் நிறையவே யானைகள் வந்து ரோட்டு மேலே நிற்கும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம போனது சரியான வெயில் வேறு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக குறிப்பான விஷயம், இது வந்து ஒன் வேல போகிற ரோடு மாதிரி தான், சிங்கிள் ரோடு மட்டும்தான் இருக்கும். போகிறதுக்கும் அதே ரோடு தான், வர்றதுக்கும் அதே ரோடு தான். ஸோ அதனால் வந்து கேர்ஃபுல்லாக தான் போகணும். அந்த ஒரே ரோட்டில் தான் நின்று பொறுமையாக ஒரு வண்டி போனதுக்கப்புறம் தான் அடுத்த வண்டி வர முடியும், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஏரியாவில் வந்து எந்த வண்டியாக இருந்தாலும் பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு டிப்பர் அந்த மாதிரி அதில் தான் போகிற மாதிரி இருக்கும். அப்புறமா இந்த காட்டு மாடுகளை வந்து நம்ம பார்த்தோம். எந்த வண்டியில் நம்ம வந்தாலும் அங்கேயே நிறுத்திட்டு ஒரு ஆளுக்கு எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அது வந்து எனக்கு சரியாக தெரியல. இது வந்து கட்டளை மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து தெரிவுபடுத்துங்க. இந்த மாதிரி தான் வந்து நம்ம வண்டியில் வந்து ஏறி போகணும் அந்த கோவிலுக்குள்ளே. இப்போ நம்ம கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. எவ்வளோ வேல் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூலாயுதம், எவ்வளோ வேல். இது மட்டும் இல்லாமல் சைடில் நிறையவே எடுத்து போட்டு வச்சுருந்தாங்க, அதாவது வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல். எவ்வளோ க்ரௌடு பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து சண்டே அதுமா போயிருந்தோம். செம்ம கூட்டம். இந்த கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, அப்புறம் வியாழக்கிழமை, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை நாட்களில் எந்த நாளாக இருந்தாலும் ஓப்பனில் இருக்கும். வாரத்தில் 3 நாள், அப்புறம் அமாவாசை நாள் அன்னைக்கு மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். காலையில் டைமிங் சரியாக தெரில. ஈவினிங் வந்து 4 to 5 o'clockக்குள்ளே எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து வெளியே அனுப்பிச்சிட்றாங்க ஃபாரஸ்ட்காரங்க வந்துட்டு. இங்கே வந்து இந்த மாதிரி எந்த நேரமுமே, அதாவது மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் இட்லி, அப்புறம் தோசை, வடைங்க இதுங்க மட்டும்தான் இருக்கும். டீ வச்சுருப்பாங்க, வர டீ அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதை மட்டும்தான் நம்ம வந்து சாப்பிட்டுக்க முடியும். அதனால் வெளியவே சாப்பிட்டு வரது நல்லது. இல்லை சாப்பாடு கூட நம்ம கொண்டு வரலாம். நம்ம வந்து சாப்பாடு தான் கொண்டு வந்திருந்தோம், மதியானம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் ஒரு டீ மட்டும் குடிச்சிக்கிட்டாங்க. இது வந்து முடவாட்டு குழம்புங்கிறேன், முடவாட்டு கிழங்கு வந்து இப்போ ரொம்பவே ஃபேமஸாக விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அங்கே கொஞ்சம், அதாவது வெளியே விற்கிற விலைக்கு இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு அத்தை சொல்லியிருந்தாங்க.
விலை வந்து இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து நம்ம தண்ணியை பார்த்தா விடுவோமா, சரியான ஆறு தண்ணி போய்க்கிட்டே இருக்குது. ஆனால் தண்ணி வந்து ஓரளவுக்கு மீடியமாக தான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம தண்ணியை பார்த்தா விடுவோமா, நம்ம போய் குளிக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. அப்படியே இவங்கள ஒரு கேப்சர் பண்ணிவிட்டு நம்மளை வீடியோ எடுக்கிறதுக்கு தான் யாரும் இல்லை, நம்மளாவது வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த குட்டி பையன் வந்து எங்களை குளிக்கவே விடல. அந்த அளவுக்கு வந்து அவன் பயங்கரமாக தண்ணியை பற்றினே ஆட்டம் போட்டான். ரொம்பவே எனக்கு ஃபஸ்ட்டு இறங்குறப்போ கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. ரொம்ப நேரம் நான் இறங்காமல் உட்காந்துட்டே இருந்தேன். அப்புறம் மாமா கையை பிடிச்சி இது இழுது இழு தர தர தரன்னு இழுத்துட்டு போகிற மாதிரி இழுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாருமே அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு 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 குளுன்னு தண்ணியிலே உட்காந்துக்கிட்டோம். ரொம்ப நேரமாக, கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் உட்காந்துட்டோம். 3.5 மணி நேரம் 4 மணி நேரம் கிட்ட அப்படியே தண்ணியிலே விளையாண்டுட்டு அப்புறம் கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு நாங்கள் வந்து அப்புறமா தான் ரொம்ப பொறுமையாக தான் வந்து கிளம்பவே ஆரம்பித்தோம். அது போகவே மனசில்லாத மாதிரி தான் போனோம். தண்ணியிலேருந்து எந்திரிக்கவே மனசே வரல. அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக குளிச்சுட்டு அதே ட்ரெஸ்ஸோடு நடக்க நடக்கவே அவ்வளோ வெயில் இல்லையா, நடக்க நடக்கவே அந்த ட்ரெஸ்ஸே வந்து காஞ்சி போச்சு. அப்புறம் இங்கே என்னது இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தாத்தா அந்த மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டி உட்காந்துருக்க தாத்தாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 125 வயசு ஆயிடுச்சாம்மா. அந்த தாத்தா வந்து நிறைய பேர்த்துக்கு என்னவோ திருநீர் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தார். அது என்னன்னு எங்களுக்கு சரியாக தெரியல. நிறைய பேர் ஆனால் அங்கே வந்து சரியான கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க.
நல்லபடியாக கட்டளை மாரியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு இப்போ நம்ம வந்து வண்டி ஏறிவிட்டோம். சீப்பு கீப்பு எதுவும் எடுத்துகிட்டு வராத காரணத்தினால் தலை வந்ததை விட மோசமாக உள்ளது. சரி ஓகே, வீட்டுக்கு தானே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் கோவிலுக்கு வந்தால் நிற்கணும். அங்கே ஆட்டோ மாதிரி ஒன்று வரும், அந்த ஆட்டோவில் தான் ஏறி போக முடியும். அங்கே வருது பாருங்கள். இப்படி தான் வந்து அங்கேயே வண்டி வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த வருது பார்த்தீங்களா, அது டிப்பரா, அது என்னன்னு தெரியல.
மகேந்திரா.
மகேந்திரா தாங்க. அது என்ன வண்டி?
மகேந்திரா.
அந்த வண்டியில் தான் ஆளுங்களை கூப்பிட்டு வருவாங்க, ஆளுங்களை எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. வரக்கு 30 ரூபா, போகிறதுக்கு 30 ரூபா.
இல்லை, 30 ரூபா தான்.
தெரியல ஒரு ஆளுக்கு வந்து எவ்வளவோ சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம எந்த வண்டியில் வந்தாலும் அங்கேயே பார்க் பண்ணிவிட்டு அங்கே ஒரு பார்க்கிங் சார்ஜு போட்டுட்டு இந்த மாதிரி தான் வரணும். வந்து கோவில் வந்து அங்கே இருக்கு பார்த்தீங்களா கோவில். அவ்வளோதான் கோவிலே, அவ்வளோதான். கோவில் வந்து ரொம்ப பெருசாக அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு மரத்துக்கடியில் வந்து அம்மன் வந்து உட்காந்துருக்காங்க. அது மேலே சின்னதாக ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். நிறைய பேர் எத்தனை வேல் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. அப்போ எத்தனை பேர்த்துக்கு எத்தனை நடந்திருக்கும். நிறைய இந்த பக்கம்லாம் தூக்கி போட்டு வேற வச்சுருக்காங்க கீழெல்லாம்.
நிறைய பேர் தாத்தாங்கெல்லாம் இங்கே குறி சொல்லிட்டும் இருக்காங்க. பார்த்தீங்களா, இன்னைக்கு கூட ஒருத்தவங்க சூலாயுதம் வைக்கிறாங்க. வேண்டுதல், நேர்த்திக்கடன். பாருங்க, இந்த வண்டியில் எல்லாரும் ஏறிக்குவாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஏறிக்குவாங்க குறிப்பிட்ட நபர். ஆனால் இன்னைக்கு சண்டே, செம்ம கூட்டம். சுற்றி மலை, ஃபாரஸ்ட்குள்ளே தான் இந்த கோவில் வந்துருக்கு. ரொம்பவுமே பயங்கரமான கூட்டங்கள் வந்து வருது. அமாவாசைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும் போல். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை செம்ம க்ரௌடாக தான் இருந்துச்சு. அப்புறம் இடையில பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி நாள் வந்து கூட்டமாக இருக்கும்னு சொன்னாங்க. நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் நல்லா இருக்கு. நீங்களும் இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள். தண்ணியில் செம்மையாக ஆட்டம் போடலாம். பார்த்தீங்களா எப்படி ஏறுறாங்க, முது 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 முதுன்னு. இந்த மாதிரி தான் போகணும். 4 மணி வரைக்கும் தான் அலவுடு இங்கே வந்து. அப்புறம் வந்து யானை அந்த மாதிரிலாம் வந்துருமாமா. அதனால் ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சுருக்காங்க, ஸ்டாண்டர்டாக அங்கனக்குள்ளேயே இருக்கிற மாதிரி. அந்த ஆட்டோ வந்து கரெக்டாக அந்த இடத்துல நின்று எல்லோரும் ஏறிக்கிறாங்க.
முக்கியமான விஷயம், இந்த கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு 4 மணிக்குள்ளவே நம்ம இந்த காட்டை விட்டு வெளியேற பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு வெயில் இறங்க இறங்க எல்லா விலங்குகளுமே வந்து அந்த ஆற்றுல தண்ணி குடிக்க வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்மளும் வந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திக்கலாம். பாய்.